ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் தண்ணீர்னாலே மூழ்கி பழைய பாவம், இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு கடவுளோட உடன்படிக்கை செய்யறதுதான் ஞானஸ்நானம். ஆனால் மூழ்கி ஞானஸ்நானம். எங்க அப்பா ரோமன் கேத்தலிக், எங்க அம்மா சிஎஸ்ஐ பேக்ரவுண்ட். ஆனா அவங்க ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்ட பொழுது பழைய மனிதனை புதைக்கும் வண்ணமாக தண்ணீரில் மூழ்கி பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தினாலே ஞான ஸ்நானம். அப்பதான் நம்முடைய பெயர்கள் பரலோகத்திலே ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்படும். ஹல்லேலூயா, ஆமென். ஒரு சில சபைகளிலே தண்ணீர் தெளிக்கிறார்கள், ஒரு சில சபைகளிலே குழந்தை ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். ஆனால் பைபிளுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஞானஸ்நானம் என்கிற வார்த்தையின் மூல பதம் பாப்டைசோ என்றால் மூழ்குதல். பழைய மனிதனை, பாவ மனிதனை புதைத்து கிறிஸ்துவை தரித்து கொண்டு எழும்புதல். அப்படி நான் இன்னும் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கல. ஆனா இன்றைக்கு இப்போ அந்த ஞானஸ்நான சத்தியத்துக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு யாராவது இருந்தா உங்க கையை உயர்த்துனீங்கன்னா உங்களுக்காக நான் விசேஷமா ஜெபம் பண்ண விரும்புறேன். யாராவது இருந்தா வேகமா. God bless you brother, God bless you தங்கச்சி. நல்ல கை உயர்த்துங்க, நான் உங்க கையை பார்க்க விரும்புகிறேன்னா. ஆமென், ஹalleluya, glory to God, God bless you. கையை உயர்த்துற உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளுமோடு உடன்படிக்கை பண்ண அனுக்கிரகம் செய்யுங்கப்பா.